Chennai அடுத்த வண்டலூரில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்திற்குள்ளானதில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இது தொடர்பாக செய்தியாளர் வினோத் தரும் தகவல்களை கேட்கலாம். வினோத், இந்த விபத்து எப்பொழுது நடந்தது? இதில் எத்தனை பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர்? விபத்து குறித்து கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையை அடுத்த வண்டலூர் அருகே அரசு பேருந்து சாலையில் சென்று நின்று கொண்டிருந்த ஒரு கண்டெய்னர் லாரி மீது மோதி மாபெரும் பெரிய விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பேருந்தில் பயணித்த பயணிகள் படுகாயமடைந்துள்ளனர். குறிப்பாக ஓட்டுநருக்கு கால் முறிவு ஏற்பட்டதாக தகவல் தெரிய வந்தது. தகவல் அறிந்த அருகில் உள்ள பெருங்குளத்தூர் மற்றும் வண்டலூர் ஆம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை சேர்ந்தவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பொதுமக்கள் உதவியுடன் அந்த படுகாயமடைந்த அனைவரையும் மீட்டு சென்னையை அடுத்த வண்டலூர் இது சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக அனைவரையும் அனுமதித்துள்ளனர். இந்த பகுதியில் சுமார் வண்டலூர் அடுத்த அருகே உள்ள பகுதியில் அதிகாலை ஐந்து நாற்பத்தி மணி அளவில் இந்த விபத்தானது நடைபெற்றுள்ளது. ஓட்டுநரின் கவனக்குறைவு, தூக்கமின்மை இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என அப்பகுதியில் இருந்தவர்கள் தகவல் தெரிவித்தனர். தகவல் இருந்த அந்த பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டதால் பெரிய கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அந்த போக்குவரத்து சரி செய்வதற்கும் பாதிக்கப்பட்டுள்ள படுகாயமடைந்துள்ள மக்களை மீட்பதற்கும் காவல்துறையினர் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பகுதியில் இருந்தவர்கள் நம்மிடத்தில் தெரிவித்தனர். கார்த்திகா,
chennai அடுத்த வண்டலூரில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது அரசு பேருந்து மோதி இருக்கிறது. இந்த அரசு பேருந்து எங்கிருந்து எங்கு சென்று கொண்டிருந்தது?
நீங்கள் அந்த காட்சியை பார்க்கலாம். ஒரு சாலையில் நின்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது பேருந்து முழுவதுமாக முன்பகுதி உள்ளே சென்றுள்ளது. இந்த விபத்தில் மிகப்பெரிய ஒரு கோர விபத்தாக பார்க்க பார்க்கலாம். விபத்தில் மிகவும் படுகாயம் அடைந்துள்ளனர் சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர். இந்த அரசு பேருந்து விளாத்தி குளத்திலிருந்து சென்னையை நோக்கி இன்று அதிகாலை வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது வண்டலூர் அருகே ஐந்து நாற்பத்தி நாற்பத்தி ஐந்து மணி அளவில் இந்த விபத்தானது நடைபெற்றது. கார்த்திகா.
chennai அடுத்த வண்டலூரில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்திற்குள்ளானதில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் கூறினார். நன்றி வினோத்.